Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு காலையில் திடுதிப்புல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா virat kohli இருக்கார் இல்லையா, டெஸ்ட் வடிவிலான கிரிக்கெட்லேருந்து நான் வந்துட்டு ரிட்டையர்ட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது அவருடைய ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய இடியா தலையில இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல கேப்டன்ஸ் அப்படின்றவங்க இருந்திருந்தாலும் கூட அவங்க எல்லாருமே பண்ணாத ஒரு புதுவிதமான மாயாஜாலம் அப்படின்றத டெஸ்ட் கிரிக்கெட்ல பண்ணவர் virat kohli அப்படின்னு சொல்லலாம். ஸோ ODI T20ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்னதான் பல கேப்டன்ஸ் அதிரடி அப்படின்றத காட்டியிருந்தாலும் டெஸ்ட் கிரிக்கெட்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆக்ரோஷமான அணுகுமுறை மூலியமா வந்துட்டு எல்லா டைமும், அதாவது ஆல் டைம் ஃபேவரட் பர்சன்ல வந்துட்டு டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 பிளேசஸ் அப்படின்றது virat kohliக்கு தான் எல்லாமே தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ virat kohliக்கு முன்னாடி இந்தியா டெஸ்ட் அணியினுடைய நிலைமை, virat kohliக்கு அப்புறமா இந்திய டெஸ்டினுடைய நிலைமை அப்படின்னு சொல்லி பிரிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமான இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றத டெஸ்ட் டீமுக்குள்ள கொண்டு வந்தாப்ல அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ தோனி மாதிரியான லெஜண்டே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் கிரிக்கெட் இருக்கு இல்லையா, அதனுடைய ப்ரெஷர், அதனுடைய பணிச்சுமை அப்படின்றத தாங்காம ஆஸ்திரேலியன் டோர்னமெண்ட்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாதியில வந்துட்டு இல்லை கேப்டன்ஷிப் வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கும் போது அவருக்கு அந்த கேப்டன்ஷிப் அப்படின்றது கையில வருது. ஸோ 2014ல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த கேப்டன்ஷிப் அப்படின்றதே அவர் கைகளில் கொடுக்கப்படுது. அப்படி 2014ல அவர் கையில கேப்டன்ஷிப் வரும்போது டெஸ்ட் தரவரிசை இருக்கு இல்லையா, அதுல இந்தியாவுடைய இடம் அப்படின்றது 7th place அப்படின்னு சொல்லலாம். பட் 2016குள்ள, அதாவது 2 வருஷத்துக்குள்ள வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் டீமை டெஸ்ட் தரவரிசையில நம்பர் 1 பிளேஸ்க்கு கொண்டு வராரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி நம்பர் 1 பிளேஸ்க்கு கொண்டு வந்ததோட மட்டும் இல்லாம 1 இல்ல 2 இல்ல கிட்டத்தட்ட 42 மாசங்கள், அதாவது 4 வருஷம் ஏறக்குறைய அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு 3.75 வருஷம் அப்படின்னு சொல்லி தாராளமா சொல்லலாம். அந்த நம்பர் 1 பிளேஸ்க்கு கொண்டு வந்து வச்சதோட மட்டும் இல்லாம அந்த 4 வருஷம் 2020 வரைக்கும் அந்த 42 மாசம் பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து நம்பர் 1 பிளேஸ்லயே நீடிக்க வச்சிருந்தாப்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இந்தியன் டீமை நீடிக்க வச்சதோட மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா ஆஸ் ஏ கேப்டனா அதிகமான ரன்கள் குவிச்சது, இரட்டை சதம் அடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் கிரிக்கெட்ல அந்த அவர் கேப்டனா அந்த வருஷங்கள் இருக்கு இல்லையா, அந்த வருஷங்கள் இந்தியன் டெஸ்ட் கிரிக்கெட்டினுடைய பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆஸ்திரேலியன் சீரீஸ்ல ஆரம்பிச்சு பார்த்தோம் அப்படின்னா கன்சிஸ்டண்டா 9 சீரீஸ் அப்படின்றத virat kohli வின் பண்ணியிருந்தாப்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ கேப்டனா இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்திரேலியா இருக்கு இல்லையா, ஆஸ்திரேலியால அதிக சதம் 1 இல்ல 2 இல்ல கிட்டத்தட்ட 7 செஞ்சுரிஸ் போட்டு மரள விட்டுருந்தாப்ல. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அகேன்ஸ்டா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 254 ரன் அப்படின்றத எடுத்து மிரட்டி விட்டுருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கேப்டனா இருந்து தன்னுடைய பர்சனல் ரெக்கார்ட்ஸை மட்டும் வச்சுக்காம இந்தியன் டீமுக்கு தேவையான விக்டரிஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு எடுத்து தரதுக்காக அதிகமாக பாடுபட்டு உழைச்ச ஒரு மனுஷன் அப்படின்னே சொல்லலாம். அதனாலதான் வந்துட்டு இனிமேல் நான் T20ல விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னப்போ கூட பெருசாக ரியாக்ட் பண்ணாத எல்லாருமே டெஸ்ட்ல இருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறதுக்கு ரொம்ப பெரிய எமோஷனல் பாண்டை காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா virat kohliயால டெஸ்ட் மேட்சஸ் பார்க்க ஆரம்பிச்சவங்க அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இருக்காங்க இல்லையா, அந்த பிளேயர்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அசால்ட்டா இந்தியன் பிளேயர்ஸை ஸ்லெட்ஜிங் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப அதை திருப்பி கொடுத்த ஒரு ஆள் அப்படின்னா அது virat kohli தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெறும் ஸ்லெட்ஜிங் மூலியமா மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஆப்போனன்ட் டீம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள சீண்டாம தன்னுடைய பேட்டிங் மூலியமாகவும் ஆப்போனன்ட் டீம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள கதற விட்டுருந்தாப்புல அப்படின்னு தான் சொல்லணும். 2012, 15, 16, 18, 2023 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 இயர்ஸ் பிஃபோர் வரைக்குமே இந்த 5 வருஷங்கள்ல அதிகப்படியாக டெஸ்ட் ரன்ஸ் அப்படின்றத அடித்த ஒரு பிளேயர் அப்படின்னே சொல்லலாம். இப்போ வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 123 டெஸ்ட் மேட்சஸ் அப்படின்றத விளையாடி 9230 ரன் அப்படின்றத குவிச்சிருக்காரு. அதுல 30 செஞ்சுரிஸ், 31 ஆஃப் செஞ்சுரிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்னுமே வந்துட்டு அதிரடியான ஒரு பேட்ஸ்மேனாக தான் பார்க்கப்படுறாப்புல அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விராட் கோலிக்கு வெறும் 36 வயசு அப்படின்றது தான் ஆகுது. ஸோ virat kohli மனசு வச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் 2 வருஷம் தாராளமாக விளையாடுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருந்தாலும் virat kohli திடுதிப்புன்னு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரிட்டையர்மெண்ட் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்காப்ல அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு பின்னாடி பல காரணங்கள் அப்படின்றதும் சொல்லப்படுது. ஸோ மெயினான ரீசனாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரோஹித் சர்மாவுடைய ரிட்டையர்மெண்ட் இருக்கு இல்லையா, ஸோ ரோஹித் சர்மாவுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கேப்டன்ஷிப் பொறுப்பு அப்படின்றது மறுபடியும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு virat kohli பிசிசிஐ கிட்ட வற்புறுத்தினதாகவும், இல்லை பிசிசிஐ கௌதம் கம்பீர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இல்லை இனிமேல் வந்துட்டு கேப்டன்ஷிப் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, ஒரு யங்ஸ்டர் கையில தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த கேப்டன்ஷிப் போகும் அப்படின்னு சொல்லி சொன்னதால தான் virat kohli இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காரு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. அப்பார்ட் ஃப்ரம் that இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதை தாண்டி வேற ஏதாவது காரணங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய உடல் வாகுக்காக இருந்தாலும் சரி, அவருக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் கண்டிஷன்ஸ்க்காக இருந்தாலும் சரி, 2027 வரைக்கும் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அவருக்கு இருந்தாலும் கூட அவர் ஏன் விலகினாரு அப்படின்றதுக்கான காரணம் இதாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பிசிசிஐ இருக்காங்க இல்லையா, பிசிசிஐ கிட்ட virat kohli வந்துட்டு நான் வந்துட்டு இந்த மாதிரி ரிட்டையர்ட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி லெட்டர் கொடுத்தப்பையும் பிசிசிஐ உங்களுடைய முடிவை வந்துட்டு நீங்க வாபஸ் வாங்க முடியுமான்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. பட் அது வந்துட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் பிசிசிஐ சைட்ல இருந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இன்கேஸ் பிசிசிஐல இருந்துட்டு யாராவது தனிப்பட்ட முறையில் விராட் கோலியை கூப்பிட்டு பேசியிருந்தாலும், அப்படி இல்லை அப்படின்னா முன்னாள் வீரர்கள் இருக்காங்க இல்லையா, சீனியர் பிளேயர்ஸ் யாராவது வந்துட்டு விராட் கோலிட்ட போய் உட்காந்து பேசியிருந்தாலோ virat kohli இன்னும் ஒரு 2 வருஷம் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருந்திருக்கும். பட் பிசிசிஐ வந்துட்டு virat kohli போனா போட்டும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை virat kohli கண்டிப்பா உள்ள இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இன்கேஸ் பிசிசிஐ நினைச்சிருந்தா அதை கண்டிப்பா அவங்க பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்கமிங் மேட்சஸ் வேற வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்ட், சாரி இங்கிலாந்து இருக்காங்க இல்லையா, இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டான மேட்சா வேற இருக்கு. ஆல்ரெடியே வந்துட்டு நியூசிலாந்து இருக்காங்க இல்லையா, நியூசிலாந்துல வந்துட்டு தோல்வி. அது மட்டும் இல்லாமல் இந்தியா இருக்கு இல்லையா, இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான பார்டர் கவாஸ்கர் டிராஃபில தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் டீம் ஒரு பக்கம் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரோஹித் சர்மா, virat kohli அப்படின்னு சொல்லி 2 அனுபவம் வாய்ந்த வீரர்கள் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது இந்தியன் டீமுக்கு ஒரு ரொம்ப பெரிய தலைவலியாக மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முதல் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் டீமை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போன virat kohli இன்னைக்கு இந்தியன் டெஸ்ட் கிரிக்கெட்ல கிடையாது அப்படின்றத பலராலையும் அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இனி விராட் கோலியினுடைய இடம் அப்படின்றது யார் ஃபுல்ஃபில் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷனும் நடந்திருக்கு. சர்ஃப்ராஸ் கான், சாய் சுதர்ஷன், அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா KL ராகுல் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருடைய பெயர்கள் அப்படின்றது அடிபட்டாலும் அவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த பிளேஸை தான் வந்துட்டு டெம்பரரியாக ஹோல்ட் பண்ண முடியுமே தவிர, அந்த பிளேஸ்ல விளையாட முடியுமே தவிர virat kohli பண்ண சம்பவங்கள், virat kohli பண்ண அந்த சாதனைகள், அது மட்டும் இல்லாமல் அந்த மாயாஜாலம் அப்படின்றத நிகழ்த்தி காட்டிட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது ரொம்ப பெரிய கேள்விக்குறி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த நேரத்தில் உங்களை மாதிரியே நானும் விராட் கோலியை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஸோ virat kohli ஆடின டெஸ்ட் இன்னிங்ஸ்லேயே இது பக்காவாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அது எந்த டீமுக்கு அகேன்ஸ்டா எந்த வருஷம் அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவங்களும் போய் அதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம ஃபாலோ ஒன் சப்ஸ்கிரைபை போட்டுட்டு போங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். தடா, பை பை.